Drugs இல்லாம டிப்ரெஷனை ட்ரீட் பண்ண முடியுமா?
சி, இப்போ வந்து exercise is equal to antidepressants. It is true for mild to moderate depression. அப்புறம் therapy is as good as medicine for mild to moderate depression. யாருக்கு மெடிசின் கொடுக்கணும், யாருக்கு மெடிசின் இல்லாமல் ட்ரீட் பண்ணணும், யாருக்கு மெடிசினும் தெரப்பியையும் சேர்த்து கொடுக்கணும். Patient selection is very important. So ஒவ்வொரு பேஷண்ட்டையும் ப்ரொஃபைல் பண்ணி you should choose what to give, what not to give.
Doctor, இப்போ டிப்ரெஷன் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சோ தெரியாமலோ அதை அன்ட்ரீட்டடாக விட்டுட்டா அது எங்க எல்லாம் என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்?
சிவியர் டிப்ரெஷன் வந்து can lead to suicide. அதுக்கு பிறகு காக்னிஷன், அதாவது சிந்தனை திறனோ செயல்படுற லெவலோ வந்து அன்ட்ரீட்டட் டிப்ரெஷன்ல வந்து அந்த அளவுக்கு வந்து நார்மலாக ரிகவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி. அதுக்கு பிறகு சிலருக்கு வந்து டிப்ரெஷன் கூட மனப்பிறழ்வு, அதாவது சைக்காட்டிக் சிம்டம்ஸ், அதாவது அமானுஷ்யமா குரல்கள் கேட்கறது, வித்தியாசமான எண்ணங்கள். சிலருக்கு வந்து என்ன தோணும்னா நம்ம உடம்பு பாடி பார்ட்ஸ் எல்லாம் ராட் ஆகுது, அதுல இருந்து ஸ்மெல் வருது, இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் இருக்கலாம்.
டாக்டர், இப்போ ஒரு டிப்ரெஷன் வந்தவங்க வந்து ஒரு சூசைட் வரைக்கும் போகலாம். பட் அந்த டிப்ரெஷன்னால, ஒருத்தருக்கு இருக்கிற டிப்ரெஷன்னால அடுத்தவருக்கு ஏதாவது பாதிப்புண்டா?
ஆப்வியஸ்லி ஒருத்தர் வந்து நல்லா நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கிறவர் வந்து திடீர்னு வந்து டிப்ரெஷன் வந்துருச்சுன்னா like he poses an additional burden both on like his family, society, right? So mental ஹெல்த்னால அவங்களோட ப்ரொடக்டிவிட்டி எஃபெக்ட் ஆகுது, அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட ஃபங்க்ஷனிங் எஃபெக்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி mental health or physical health issues immediately should seek treatment.
Doctor, இந்த மாதிரி ஒரு அபாயமான டிப்ரெஷன் அப்படிங்கிற கண்டிஷனை பத்தி மக்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? எந்த கட்டத்துல உடனடியாக அவங்க மனநல மருத்துவரை நாடணும்?
ஸோ இதை வந்து அபாயகரமானதுங்கிறத பார்க்கறத விட லைக் நம்ம வந்து கவனிக்காமல் விட்டால் அபாயகரமானது. உணர்ச்சி வந்து எல்லா மனிதர்களுக்கும் உண்டு. அது வந்து ஸ்ட்ரெஸ் இல்லைன்னா மூளையில் உள்ள ரசாயன மாற்றம் இல்லை பல காரணங்களால் டிப்ரெஷன் யாருக்கு வேணாலும் வரலாம். காய்ச்சல் வர மாதிரி டிப்ரெஷன் யாருக்கு வேணாலும் வரலாம். ஸோ நீங்கள் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து எடுப்பது நல்லது. அந்த மாதிரி அதை அப்ரோச் பண்ணுறது நல்லது. ஸோ புரிதல், ஒரு முன்னாடியெல்லாம் லைக் சுகர் வந்துச்சுன்னா அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. பட் இப்போ வந்து we have insulin. முன்னாடி டிபி வந்துச்சுன்னா அவ்வளோதான், ஒதுக்கி வச்சிருவாங்க. But now we have very good treatment. Even illnesses like HIV வந்து if they take early treatment அவங்களோட வாழ்க்கையை வந்து சராசரி மனிதர்கள் மாதிரி வாழ முடியுது. ஸோ எதையுமே ஸ்டிக்மடைஸ் பண்ணக்கூடாது. ஓகே, மனநல பிரச்சனைனா என்ன, லைக் You can treat it. அப்புறம் வந்து அவங்க வந்து சராசரி மனிதர்கள் மாதிரி வாழ முடியும். ஸோ நம்ம சில எக்ஸ்ட்ரீம் கேசஸ், அதாவது சிவியரான சிம்டம்ஸ் இருக்கிறவங்கள பார்த்து ஓகே இந்த மாதிரி ஆயிடுமோ அப்படி யோசிக்கக்கூடாது. So most of the people with depression have very good recovery and return to functioning. அதாவது they can go back to their ordinary lives and function in a very good fashion. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.